நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தனது மகளின் திருமணத்திற்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லி தலைவரோட வீட்டுக்கே போயிருக்காரு நடிகர் கிங்காங். ஆனால் தலைவர் வந்து ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறதுனால தலைவர் வந்து வீட்டில் இல்லை. அதனால் தலைவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்களிடம் கிங்காங் வந்து அவருடைய மகளின் திருமண அழைப்பிதழை வழங்கியிருக்காங்க. கிங்காங் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த கொரோனா டைமில் வந்து தலைவர் கிங்காங் அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருந்தாங்க. கிங்காங் அவர்களுக்கு ஒரு அவார்ட் கிடச்சிது. அந்த அவார்டை வந்து தலைவர்கிட்ட காண்பிச்சு தலைவர் கையில் கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு கிங்காங் வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசியிருப்பார். அந்த இன்டர்வியூவை பார்த்த உடனே தலைவர் வந்து கிங்காங் அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருப்பாங்க. தலைவர் பேசும்போது ரெண்டு முறை அழுத்தி ஒரு விஷயம் சொல்லுவார். ஏதாவது பணம் தேவைப்பட்டால் கேளுங்க கிங்காங், வெக்கப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து ரெண்டு முறை அழுத்தி சொல்லுவாங்க. அந்த ஆடியோவை கேட்கும்போது தலைவரோட மனசு எப்படிப்பட்டது அப்படிங்கிறது எல்லோருக்குமே புரியும். அந்த ஆடியோவை இப்போ நீங்களே கேளுங்க. கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிங்கா, எப்படி இருக்கீங்க?
சார் சார் நல்லா இருக்கு சார்.
<laughs> உங்க வீடியோ உங்க வீடியோ பார்த்து ஒருத்தர் எனக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆ சார்.
ஆ நீங்க வந்து அந்த அவார்டு வந்து நீங்க பத்து வருஷம் ஆயிடுச்சு, அந்த அவார்டு வாங்கிட்டு என் கையில நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஆமாம் சார், ஆமாம் சார், ரொம்ப ட்ரை பண்ணேன் சார், ரொம்ப ட்ரை பண்ணேன் சார் நான் எனக்கு.
ஆ அது எனக்கு எனக்கு அந்த மெசேஜே வரல.
ஆமாம்.
எனக்கு கேட்கா எனக்கு மெசேஜே வரல.
ஆ சரிங்க சார்.
கொஞ்சம் இந்த சென்னையில தானே இருக்கீங்க?
ஆமாம், சென்னையில் தான் சார் இருக்கேன்.
ஓகே ஓகே. நான் இது கொஞ்சம் இது குவாரண்டைனால கொஞ்சம் முடியட்டும் கண்ணா.
ஆ ஆ
நானும் ஊர்ல இருக்கேன் நானும் ஊர்ல இருக்கேன். நான் அடுத்த மாசம் வந்து ஏதாவது ஒரு டைம்ல வந்துட்டு நான் மீட் பண்ணலாம், நான் சொல்றேன்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப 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 சந்தோஷம் சார்.
இல்லை வீட்டில் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் நல்லா இருக்கு சார். சார் ஒரே நிமிஷம், அம்மா பேசுங்க சார். அம்மா.
ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
சார் வணக்கம் சார்.
வா வணக்கம்மா. வணக்கம் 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 வணக்கம்.
ஆ அதான் பையன் அவார்டு வாங்கிட்டு உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு ரொம்ப நாள் பிரார்த்தனை.
ஆ ஆமாம், அவனு ரொம்ப பிடிக்குமா எனக்கு. எங்க ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு.
ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமா, அது வந்து எனக்கு தெரியவே இல்லை, யாரும் சொல்லவே இல்லை. எனக்கு இப்பதான் தெரிஞ்சது, இப்பதான் தெரிஞ்சது.
ஆ ஆ சரிங்க சார்.
நான் இந்த கொரோனா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான உடனே நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்.
ஆ சரிங்க சார். ரொம்ப thanks sir.
ஆ ஆ ஓகேம்மா ஓகேம்மா. கொடுமா கிங்காங் கிட்ட.
சார் சார் ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே கண்ணா, நீங்கள் ஏதாவது பணம் கிடம் இருந்தால் கே வைக்கப்படாதீங்க, நீங்கள் என்கிட்ட கேளுங்க.
நாங்கள் நாங்கள் ஃபேமிலியோட வந்து உங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும்.
சார் இப்போ அம்மா என்ன சொல்றாங்க, குடும்பத்தோடு வந்து உங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க சார்.
ஆ டெஃபினட்டா டெஃபினட்டா நான் டெஃபினட்டாக நான் சொல்கிறேன். நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், அடுத்த மாதம் சொல்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
ஆ
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நன்றிம்மா. ஏதாவது ஏதாவது பணம் கிடம் இருந்தால் கேளுங்க கிங்கா, நீங்கள் வைக்கப்படாதீங்க. ஓகே, சரிங்க சரிங்க.
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
okay, thanks thanks.
Okay, thanks.